அதாவது உணவு மேலே, உணவுக்கு நீங்கள் அடிமையாகிறீங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் அதை சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும், குறைக்கணும், தவிர்க்கணும் அப்படின்னா உணவு மேலே வெறுப்பு ஏற்படுத்தணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உணவு மேலே எப்போ வெறுப்பு ஏற்படும் அப்படின்னா அந்த இனிப்பு அதிகமாக சேர்த்துக்காதீங்க. சோறு எடுத்துக்கவே எடுக்காதீங்க. சோறுலாம் சாப்பிட்டீங்கன்னா உணவு மேலே ஆர்வம் தான் அதிகரிக்கும், ஆர்வத்தை அதிகரிக்கும். உணவு மேலே வெறுப்பு தான் உணவுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு வழி. உணவு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை போய் அதுவே பயங்கரமாக அடிமைப்படுத்தும். அதுக்கு அதை போய் நீ ஆர்வமாக சாப்பிட்டா அது அவ்வளோதான். அதனால் பசிச்சாதான் சாப்பிட்ணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு உணவு மேலே ஒரு வெறுப்பு இருக்கணும். பசிச்சா வேறு வழி இல்லை, சாப்பிட்டா தான் எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறத சாப்பிட்டாகணும். இப்போ உணவு மேலே வெறுப்பை ஏற்படுத்தணும். அப்போ தான் நீ உணவுக்கிட்டேருந்து நீ பாதுகாப்பாக இருக்க முடியும். உணவு மேலே உனக்கு ஆசை ஆசையாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் கனவு காண்ற, அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும்னு கனவு காண்ற அப்படின்னா அந்த உணவே ஒன்று அழிச்சிரும். உணவுகிட்ட நீ மாட்டிக்கிட்டேன்னு அர்த்தம். அப்போ உணவு என்பது உனக்கு வெறுப்பை தர வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழி அப்படின்னா இனிப்பு எடுத்துக்காத. பழங்களில் இருக்கிற இனிப்பு உன்னை வந்து அடிமைப்படுத்தாது. நீ வாழைப்பழம் சாப்பிடு, கொய்யாப்பழம் சாப்பிடு, மாம்பழம் சாப்பிடு, ஆப்பிள், அன்னாசி, திராட்சை, பலாப்பழம் சாப்பிடு, இந்த இனிப்பு உன்னை ஒன்றுமே பண்ணாது, நல்லது செய்யும். இந்த செயற்கை இனிப்புகள் இருக்குல்ல, அது எடுத்துக்கவே எடுத்துக்காத. வெள்ளைச்சீனி, நாட்டு வெல்லம், இந்த மாதிரி செயற்கை இனிப்புகளை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. இது உங்களை அடிமைப்படுத்தும். அந்த மாதிரி சோறு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம உணவு இருந்தால் அப்புறம் வந்து காலை உணவை வந்து மத்தியானம் 12 மணிக்கு மேலே சாப்பிடுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு உணவு மேலே வந்து ஒரு வெறுப்பு ஏற்படும். காலை உணவை தவிர்த்துருங்க, உணவு மேலே வெறுப்பு ஏற்படும். நீங்கள் காலையில் வந்து 8 மணிக்கே 9 மணிக்கே சாப்பிட்டீங்கன்னா அது மேலே ஆசை வரும். உங்கள் உடம்பு கேட்கும், காலை உணவு கொடு, காலை உணவு கொடு அப்படிங்கும். நீங்கள் கொடுக்கக்கூடாது. 10 மணிக்கு 11 மணிக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த உடம்பு. கடைசியில் அந்த உடம்புக்கே வெறுத்து போய்டும், நீ ஒன்றும் உணவு தர தேவையில்ல அப்படின்றோம். அப்போ 12 மணிக்கு மேலே நீ சாப்பிடு, உனக்கு வெறுப்பு வந்துடும். அந்த உடம்புக்கே அந்த உணவு மேலே வெறுப்பு வந்துடும். நீ அதுவே அதே சாப்பாடை 9 மணிக்கே கொடுத்துருந்தோன்னு ஏன் காலையில் ஆசை ஆசையாக சாப்பிடும். அப்போ நீ உணவுக்கு அடிமையாயிடுவ. இதெல்லாம் அந்த உப்பு போட்டு சமைக்கப்பட்ட அந்த உணவுகள்லாம் உங்களை அடிமைப்படுத்தக்கூடியது. அப்போ இந்த உணவு மீது நம்ம வெறுப்பை ஏற்படுத்தினா தான் அந்த உணவுகிட்ட இருந்து நம்ம பாதுகாக்க முடியும். இந்த உணவு நல்லது அப்படின்னு சொல்லி நீ போனால் அந்த உணவே உன்னை சாகடிச்சிரும். அப்படி இருக்கும்போது காலை உணவை தவிர்த்து விடுங்க. ஏன்னா அந்த உடம்பு எனக்கு சாப்பாடு கொடு சாப்பாடு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். காலைல 8 மணிக்கு கேட்கும், 9 மணிக்கு கேட்கும். நீ கொடுக்கக்கூடாது. தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டே இருக்கணும். சாப்பாடு கொடுங்க சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது கடைசியில் 12 மணிக்கு மேலே சாப்பாடு கொடுக்கும்போது அந்த உடம்புக்கே அந்த சாப்பாடு வெறுப்பாயிடும். பா வேண்டாம், சாப்பாடெலாம் வேண்டாம். ஒரு குழந்தைகிட்ட நீ சாப்பாடு கொடுத்த கேட்கும்போது கொடுக்கலன்னா என்ன ஆகும்? கொஞ்ச நேரம் கழித்து கொடுத்தா அந்த குழந்தைக்கு சாப்பாடு பிடிக்கல. அது மாதிரி தான். இந்த மாதிரி நம்மளை உணவு மேலே நமக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிற மாதிரி பழக்கப்படுத்தணும். உணவுக்கு அடிமையிடக்கூடாது. உணவுங்கிற அந்த பள்ளத்தில் விழுந்துடக்கூடாது. உடம்பு விழுந்துச்சுன்னா அப்புறம் உடம்பு பெருத்து போயிடும், சோம்பேறி ஆகிடும். உணவை பற்றின கனவுகளே வந்துடும். அதை சாப்பிட்ணும் இதை சாப்பிட்ணும், அங்கே போய் அதை சாப்பிடணும் இங்கே இதை சாப்பிடணும் அப்படின்னு அப்படி போய் பசிக்காமலே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ தான் சாப்பிட்ருப்பாங்க, அப்போ கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உணவு சார்ந்த அந்த அடிமைத்தனத்தில் இருக்கிறது. அதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு நம்ம உடம்பு உணவு மீதான வெறுப்பை வளர்த்து கொள்ள வேண்டும். காலை உணவை தவிர்ப்பது என்பது மிக முக்கியமான நடைமுறை. காலை உணவை தவிர்த்து விட்டு மதியம் 12 மணிக்கு மேலே அல்லது 11 மணிக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உணவு மேலே உங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு உங்களை பாதுகாக்கும், உணவிலிருந்து உங்களை பாதுகாக்கும். ஏன்னா உணவுனாலே வெறுப்பை தரக்கூடியது தான். இப்போ ஒரு பசுமாடு புல்லை திங்குது, புல்லை உங்களால் ஒரு கைப்பிடி சாப்பிட முடியுமா? ஆனால் அந்த புல்லை தான் அந்த மாடு வயிறு நிறைய சாப்பிடுது. அப்படின்னா அந்த புல் என்ன பிரியாணியை போல் சுவையாக இருக்குன்னு அர்த்தமா? கிடையாது. அதுதான் சாப்பிட்டாகணும். வெறுப்போடு சாப்பிடுது. சாப்பிட்டா தான் அவ்வளோ பெரிய உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். போட்டி போட்டு எல்லா மாடும் அதை தான் சாப்பிடுது. ஒரு மாமிசம் பாருங்கள், பச்சை மாமிசத்தை உங்களால் வாயில் வைக்க முடியுமா? முடியாது. ஆனால் அந்த மாமிசத்தை தான் அந்த சிங்கம் புலியெல்லாம் சாப்பிடுது. ஏன் சாப்பிடுது? வெறுப்பாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதெல்லாம் பசியோடு இருக்கும்போது மட்டும்தான் சாப்பிடும். சாப்பிட்டு முடிச்சா சாப்பிடுது. ஆனால் மனுஷங்க பசி இல்லைனாலும் சாப்பிட்றாங்க. காரணம் என்னது? அவங்களுக்கு அந்த உணவு மேலே வெறுப்பு இல்லை, அடிமை ஆகிட்டாங்க. அதனால தான் பசி இல்லாமலே சாப்பிட்றாங்க. பசிக்கிற வரைக்கும் அவங்களால பொறுமையாகவே இருக்க முடியல. அதுக்காக தான் அந்த பொறுமையை வளர்த்துக்கணும்னா முதல்ல உணவு மேலே வெறுப்பை வளர்த்துக்கணும். வெறுப்பை எப்படி வளர்த்துக்கிறது? இந்த மாதிரி இனிப்பு உணவுகள், செயற்கை இனிப்பு உணவுகளை சாப்பிடக்கூடாது. சோறு சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த ஐட்டமே சாப்பிடக்கூடாது. இதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை வந்து நீ உப்பு போட்டு இல்லை வேக வச்சு சாப்பிட்லாம், தப்பு இல்லை. இது உங்களை அடிமைப்படுத்தாது. இது உணவு மீதான உங்களுக்கு வெறுப்பை வளர்க்கும். அதே நேரத்தில் காலை உணவை தவிர்த்து விடுங்கள். காலை மதியம் 12 மணிக்கு மேலே அல்லது 11 மணிக்கு மேலே சாப்பிடுங்க. 11 மணிக்கு மேலே சாப்பிட்றது சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. அப்போ உணவு மேலே வெறுப்பு வந்துடும். ஏன்னா உணவுக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த உடம்பு வெறுப்பாயிடும். அந்த உணவு மேலே வெறுப்பு வந்துடும். அதன் பிறகு ஒரு 11 மணிக்கு மேலே சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவு உங்களை அடிமைப்படுத்தாது. ஒரு உணவிலிருந்து உங்களை கட்டுப்படுத்துவதற்கான பயிற்சியை நீங்கள் ஒவ்வொரு நாளும் பெறுகிறீர்கள். உணவுலேருந்து நான் என்ன கட்டுப்படுத்திக்கணும்பா, அந்த உணவு என்னை அடிமைப்படுத்துவதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அடிமைப்படுத்துகிற குணம் கொண்ட இந்த உணவுகளிடமிருந்து நான் என்னை கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு நான் ஒரு பயிற்சியை தினமும் எடுத்துக்கொள்கிறேன். என்ன பயிற்சி எடுத்துக்கொள்கிறாய் என்றால், 11 மணிக்கு பிறகு தான் நான் சாப்பிட்றேன். 11 மணி வரைக்கும் நான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்னை வந்து கட்டுப்படுத்திக் கொள்வதற்கான பயிற்சியை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அதன் பிறகு தான் சாப்பிடுகிறேன். எனக்கு கட்டுப்பாடு இருக்கிறது. உணவு என்றாலே நான் வந்து அடிமையாகி விட மாட்டேன். 11 மணி வரைக்கும் என் உடம்பு நான் சொல்கிறதான் கேட்கும். சாப்பிடக்கூடாது அப்படின்னா நான் சொல்கிற சாப்பிடவே சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உணவுலேருந்து அதுக்கு பிறகு நீ சாப்பிட விடு. சும்மா கேட்ட உடனே கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டு, குழந்தை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? சாக்லேட் கேட்கும், அது கேட்கும், இதை கேட்கும், கடைசியில் சொத்தை ஆயிரும். அது மாதிரி உடம்பு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. உடம்பு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். அது கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கக்கூடாது. கேட்கும் போதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. உனக்கு 11 மணிக்கு பிறகு தான், காலையில் 11 மணிக்கு பிறகு தான் சாப்பாடு உனக்கு அப்படின்னு உடம்புக்கிட்ட நீங்கள் உத்தரவு போட்டுடணும். அதுக்கிடையில என் சாப்பாடு கேட்காத, உனக்கு 11 மணிக்கு அப்புறம் தான் உனக்கு காய்கறி பொரியல் ரெடியாக இருக்குது, கிழங்குகள் ரெடியாக இருக்குது. மரவள்ளி கிழங்கு வேணுமா, சக்கரவள்ளி கிழங்கு வேணுமா, என்ன வேணும்? பயிர்கள் வேணுமா, பருப்புகள் வேணுமா, காராமணி வேணுமா, கொண்டக்கடலை வேணுமா, வேர்க்கடலை வேணுமா, வேக வச்ச வேர்க்கடலை வேணுமா, தரேன் என்ன உனக்கு. ஆனால் 11 மணிக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு 11 மணிக்கு அப்புறம் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. திராட்சை பழம் வேணுமா, ஆப்பிள் பழம் வேணுமா, அன்னாசி பழம் வேணுமா, கொய்யா பழம் வேணுமா, என்ன வேணாலும் அப்படி பலா பழம் கூட இருக்குது, சாப்பிடு. கரும்பு கூட கடித்து சாப்பிடு, ஜூஸ்லாம் போட்டு தர மாட்டேன் அப்படின்னு உங்கள் உடம்புக்கிட்ட நீங்கள் உத்தரவு போடணும். அப்போ தான் உங்கள் உடம்பு வந்து உங்கள் பேச்சு கேட்கும்.